வினா எண் ஒன்று. மனித பற்களின் மொத்த எண்ணிக்கை எவ்வளவு? சரியான விடை முப்பத்தி இரண்டு. பெண் தன்மைக்கு காரணமான ஹார்மோன்கள் எது? சரியான விடை ஈஸ்ட்ரோஜன். மனித கண்ணிற்கு நிறமளிக்கும் பகுதி எது? ஐரிஸ். மனிதனின் சுவாச மையம் மூளையின் எந்த பகுதியில் உள்ளது? சரியான விடை முகுளம். மனித உடலில் உள்ள குரோமோசோம்களின் ஜோடி? சரியான விடை இருபத்தி மூன்று. தாய்ப்பாலில் உள்ள புரதம் எது? சரியான விடை லேக்டோபெரின். ஒரு நாளைக்கு சுரக்கப்படும் உமிழ்நீரின் அளவு எவ்வளவு? சரியான விடை ஒன்று புள்ளி ஐந்து லிட்டர். இரத்தத்திற்கு சிவப்பு நிறத்தை தருவது எது? சரியான விடை ஹீமோகுளோபின். இறந்த மனிதனின் இதயத்துடிப்பு அடங்கும் நேரம் எவ்வளவு? சரியான விடை இருபது நிமிடங்கள். மனித உடலில் மிகப்பெரிய உறுப்பு எது? சரியான விடை தோல்.